செப்டம்பர் 18 புதன்கிழமை. ஜெபமும் தேவதூதனும். என்னுடைய சித்தத்தின்படியல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று ஜெபம் பண்ணினார். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினான். லூக்கா 22:42-43. இயேசு கெத்செமனே தோட்டத்திலே அதிக ஊக்கத்தோடும் மனவியாகுலத்தோடும் ஜெபித்துக் கொண்டிருந்தார். தன்னுடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி மன்றாடிக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு தேவதூதன் மிக வேகமாய் இறங்கி வந்து அவரை திடப்படுத்தி பலப்படுத்தினார். நீங்கள் ஜெபிக்கும் போது பரலோக குடும்பத்தோடு இணைக்கப்படுகிறீர்கள். தேவதூதர்களோடும் கேரூபின்களோடும் சேராபின்களோடும் ஐக்கியம் கொள்ளுகிறீர்கள். ஆம், கர்த்தருடைய குடும்பம் மிக பெரியது. உங்களை திடப்படுத்தி பலப்படுத்த தேவதூதர்கள் ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமினிடத்திற்கும் ஆயிரம் பதினாயிரமான தேவதூதர்களிடத்திற்கும் பரலோகத்தில் பேர் எழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வசங்கமாகிய சபையினிடத்திற்கும் யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளினிடத்திற்கும் புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலினுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவர்களை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள். எபிரேயர் 12:22-24 வரை. கர்த்தர் ஜெபம் பண்ணுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவதூதர்களை பணிவிடை ஆவிகளாக கொடுக்கிறார். எபிரேயர் 1:14. சங்கீதக்காரர் சொல்லுகிறார், உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்திக் கொண்டு போவார்கள். சங்கீதம் 91:11-12. ஒருமுறை எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமாய் அசீரியா ராஜா படையெடுத்து வந்தபோது எசேக்கியா ராஜா தேவாலயத்துக்குச் சென்று அவன் அனுப்பியிருந்த பயமுறுத்துகிற நிருபங்களை விரித்து வைத்து ஜெபித்தார். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு தம்முடைய தூதனை அனுப்பினார். தேவதூதன் அசீரியருடைய பாளையத்தில் இறங்கி 1,85,000 பேரை சங்கரித்து விட்டார். ஏசாயா 37:36. ஆம், ஒரு ரோம நூற்றுக்கதிபதியோடு 100 போர் சேவகர்கள் இருப்பார்கள். ஆனால் ஜெபிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உதவியாக 100 அல்ல, 1000 10,000 தேவதூதர்கள் சேனை சேனையாய் வந்து இறங்குவார்கள். நம் கர்த்தருடைய குடும்பத்திலே திரளான அக்னி ரதங்களும் குதிரைகளும் உண்டு, சுடரொளி பட்டயங்கள் உண்டு.
ஆகவே சாத்தானை குறித்தோ பிசாசை குறித்தோ பயப்பட வேண்டியதில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களைச் சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். சங்கீதம் 34:6-7. தெய்வ பிள்ளைகளே, பயப்படாதிருங்கள். நீங்கள் எவ்வளவுதான் ஏழையாயிருந்தாலும், படிப்பறிவில்லாதவர்களாயிருந்தாலும், பாமரர்களாயிருந்தாலும் ஜெபத்தை கேட்கிற கர்த்தர் உங்களுக்காக தம்முடைய தேவதூதர்களை அனுப்புவார். அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அவன் அவருடைய சமூகத்தை கம்பீரத்தோடே பார்க்கும்படி அவர் அவன் மேல் பிரியமாகி அந்த மனுஷனுக்கு அவனுடைய நீதியின் பலனை கொடுப்பார். யோபு 33:26.